Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு கேள்வி பதில் இதை படிங்க பார்க்கலாம்.
தமிழின் மூதாயில் முதல் காய்ப்பியாயும் காப்பியம்.
தமிழில் வெளிவந்த முதல் காப்பியம். காப்பியம்னாலும் நூல்னாலும் ஒன்று தான். இது வந்து அந்த இலக்கண பிரகாரம் வரும்போது காப்பியம்னு பேர் வச்சுருக்காங்க. தமிழில் வெளிவந்த முதல் காப்பியம்.
சீலா இப்பாதிகாராயம் சிலப்பதிகாரம்.
Very good. Silappatikaram. Silappatikaram என்பதுதான் தமிழில் வெளிவந்த முதல் காப்பியம். சிலப்பதிகாரம் என்பது தமிழில் வெளிவந்த முதல் காப்பியம். இதை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து இரண்டாவது காப்பியம். அடுத்தது அடுத்தடுத்து ஒரு நாலஞ்சு விஷயந்தான். இதை நம்ம தெளிவாக அடிக்கடி கேட்கும்போது போதும், தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆக தமிழில் வெளிவந்த முதல் காப்பியம் என்னன்னு கேட்டால் சிலப்பதிகாரம் என்பது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். சிலப்பதிகாரம் நூல்கள்லாம் நம்ம புக்கு எடுத்து குழந்தைங்களுக்கு பேரண்ட்டாவது படித்து சொல்லலாம். அந்த கதைகளெல்லாம் குழந்தைங்க அந்த கதைகள்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது தான்.
தமிழின் இரண்டாவது காய்ப்பியாயும் காப்பியம்.
Very good. தமிழில் வெளிவந்த இரண்டாவது காப்பியம்
மணிமேகலை. மணிமேகலை.
மணிமேகலை. தமிழில் வெளிவந்த இரண்டாவது காப்பியம் மணிமேகலை. இதுவும் நல்ல ஸ்டோரி. இந்த ஸ்டோரியெல்லாம் வந்து பேரண்ட் படித்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லலாம், அல்லது ஸ்டூடெண்ட்டுக்கு கேட்கும்படி அந்த ஸ்டோரியெல்லாம் எடுத்து கொடுக்கலாம்.
தமிழின் மூதாயில் முதல் தேசிய கா இப் பி யா இம் காப்பியம்.
Very good. தமிழின் முதல் தேசிய காப்பியம். தேசிய காப்பியம் எது அப்படின்னு தான் கேள்வி. பதில் படிங்க.
சீலாய்ப்பாதிகாராயம் சிலப்பதிகாரம்.
Very good. Silappatikaram. Silappatikaram தமிழின் முதல் தேசிய காப்பியமாக சொல்லப்படுகிறது. சிலப்பதிகாரம் தமிழின் முதல் தேசிய காப்பியம். தேசிய காப்பியம்னா உங்களுக்கு தெரியும், நம்ம இப்போ இந்தியா ஃபுல்லாக அப்படி சொல்கிறது தான் தேசிய காப்பியம். தமிழின் முதல் தேசிய காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம்.
தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம்.
தமிழின் ரெண்டாவது தேசிய காப்பியம் எதுன்னா
பெரிய புராணம். பெரிய புராணம்.
வெரி குட், பெரிய புராணம். தமிழின் ரெண்டாவது தேசிய காப்பியம் எதுன்னா பெரிய புராணம். இதெல்லாம் மிக முக்கியமான ஸ்டோரி. இது எல்லாமே நம்ம படிக்கலாம். பெரிய குழந்தைகளாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து புக்கு வாங்கி இதை படிக்கலாம். அல்லது இப்போலாம் இன்டர்நெட்டில் இருக்குது. இல்லாதவங்க இந்த ஸ்டோரியாவது அட்லீஸ்ட் கேட்டுக்கணும்.
தமிழின் மூதாயில் முதல் சமய காயிப் காயிப் பி யா இம் காப்பியம்.
தமிழின் முதல் சமய காப்பியம். தமிழின் முதல் சமய காப்பியம்.
மணி மேகாலை மணிமேகலை.
வெரி குட். தமிழின் முதல் சமய காப்பியம் மணிமேகலை. தமிழின் முதல் சமய காப்பியம் மணிமேகலை. இதுவும் ஒரு நல்ல ஸ்டோரி தான், இதுவும் படிக்கணும். தமிழின் முதல் சமய காப்பியம் மணிமேகலை. எந்த வகுப்பு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரும் கடல். அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறிய வயதிலிருந்தே ஸ்டூடெண்ட்டு இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், படிச்சுக்கணும். அந்தந்த நேரத்தில் தேர்வு நேரத்தில் போய் நம்ம இதை வந்து நம்ம பதிவு பண்ணுறது ரொம்ப சிரமமாயிடும்.
தமிழின் மூதாயில் முதல் காலாக்கல ஆ இ உ ஆய் உ நூயில் நூல்.
தமிழின் முதல் கள ஆய்வு நூல். தமிழின் முதல் கள ஆய்வு நூல்.
பெரிய புராணம். பெரிய புராணம்.
தமிழின் முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம். இது திரும்ப திரும்ப குழந்தைகள் கேட்பதன் மூலமாகவே, இந்த வார்த்தைகளை அவங்க உச்சரிப்பதன் மூலமாகவே அவங்களுக்கு சில கின்ஸ் அவங்களோட பிரெயின் வந்து சிறிய வயதிலிருந்தே எடுத்துக்கொள்ளும். சின்ன சின்ன பாடல்கள் கேட்பதற்கு பதிலாக இதை கேட்பது நல்லது. அடுத்தது தமிழில்
மூதாயில் முதல் வீரூயித்தாய் விருத்தக் காய்ப்பியாயும் காப்பியம்.
தமிழில் முதல் விருத்த காப்பியம் எது?
சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி.
Very good. Tamil முதல் விருத்த காப்பியம் சீவக சிந்தாமணி. தமிழில் முதல் விருத்த காப்பியம் சீவக சிந்தாமணி. இதை வந்து மிக முக்கியமான டாபிக், அதாவது ஹெட்லைன் தலைப்பு மாதிரி இந்த டாப்பிக்கு. இதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாக இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த நூலோட பெயரை கொடுத்து இது என்ன வகையான காப்பியம்னு 4 ஆப்ஷனை கொடுக்கும்போது நமக்கு வந்து குழப்பம் அடைஞ்சிருவோம். அதனால் இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமானது. அந்த கொஷினை பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும். தமிழ் முதல் விருத்த காப்பியம் எதுங்கும்போது உங்களுக்கு சீவக சிந்தாமணி தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பிரெயின் எடுத்து கொடுக்கும்.